ஆஞ்சநேயா
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா பாகிமா அனுமந்தா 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 ரட்சமா.
வெள்ளி கொம்பன் விநாயக.
வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா, யானை முகனே விநாயகனே.
அகமும்
மம்புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயர் துடைப்பவனே, ஆற்றோரத்திலும் குளக்கரைதனிலும் அமர்ந்தரசாட்சி புரிபவனே, வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா, யானை முகனே விநாயகனே. ஓங்கார பொருளின் தத்துவனே, உள்ளத்திலே குடி கொண்டவனே, உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே, வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா, யானை முகனே விநாயகனே. பக்தர்கள் நாங்கள் ஒன்று கூடி உன் பாத மலர்களை பணிகின்றோம். எங்களுந்தருள வேண்டும் ஐயா, எங்கள் குறைகளை தீரும் ஐயா. வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா, யானை முகனே விநாயகனே. வெள்ளி கொம்பன் விநாயல் வளர்ந்தழகு எரிப்ப வேலை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த தூரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக கதிரே. இப்பளம் நுகரும் மூச்சிகள் இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடி வாகி குவளையன் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடா இதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து என்ன அருதிருள் கடிந்து தந்தென கர்லி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதைவை அடைப்பதும் காட்டி ஆறாத ஆரத்து அங்குச நிலையை பேராய் நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுபமனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முக்கிய தூணி நான்றலு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு வெறியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தியன் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமே தொண்டர் கிளாயத்துடன் கூட்டி அஞ்ச கருத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகளல் சரணே சரணே. ஸ்ரீ செல்வராஜ மகா கணபதியே சரணே சரணே. போற்றி போற்றிவோம். அதுல இருக்கா? கொண்டாங்க கொண்டாங்க. ஓம் அன்பு கணபதியே போற்றி. ஓம் ஆகுவாகானா போற்றி. ஓம் ஆனைமா முகனே போற்றி. ஓம் இளம்பிறை அணிந்தோய் போற்றி. ஓம் ஈசன் மைந்தனே போற்றி. ஓம் உச்சி பிள்ளையே போற்றி. ஓம் உடுண்டி விநாயகா போற்றி. ஓம் ஊர்த்தவ கணபதியே போற்றி. ஓம் என்கர விநாயகா போற்றி. ஓம் ஏகதந்த விநாயகா போற்றி. ஓம் ஐங்கர விநாயகா போற்றி. ஓம் ஓம்கார கணபதியே போற்றி. ஓம் கணநாயகா போற்றி. ஓம் கணபதியே போற்றி. ஓம் கரிமுக விநாயகா போற்றி. ஓம் கருணை விநாயகா போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் கண்டா கணபதியே போற்றி. ஓம் கமல விநாயகா போற்றி. ஓம் கஜகர்ண விநாயகா போற்றி.
ஓம் குறுந்தால் விநாயகா போற்றி. ஓம் கூத்தாடும் பிள்ளையே போற்றி. ஓம் கௌரி மைந்தா போற்றி. ஓம் ஓம் சக்தி விநாயகா போற்றி. ஓம் சங்கரன் மைந்தா போற்றி. ஓம் சங்கரி பாலனே போற்றி. ஓம் சதுர்முக கணபதியே போற்றி. ஓம் சந்தான விநாயகா போற்றி. ஓம் சித்தி விநாயகா போற்றி. ஓம் சித்தி புத்தி விநாயகா போற்றி. ஓம் சிந்தாமணி விநாயகா போற்றி. ஓம் சங்குபாணி விநாயகா போற்றி. ஓம் சிவசக்தி விநாயகா போற்றி. ஓம் மூஷிக விநாயகா போற்றி. ஓம் சுமங்கல விநாயகா போற்றி. ஓம் செல்வ விநாயகா போற்றி. ஓம் ஞான விநாயகா போற்றி. ஓம் தந்திமுக விநாயகா போற்றி. ஓம் தத்துவ விநாயகா போற்றி. ஓம் துங்க கரிமுகனே போற்றி. ஓம் துண்டி விநாயகா போற்றி. ஓம் துன்முக விநாயகா போற்றி. ஓம் தருண கணபதியே போற்றி. ஓம் தும்பிக்கை நாதா போற்றி. ஓம் துளைக்கர விநாயகா போற்றி. ஓம் துரிமுக விநாயகா போற்றி. ஓம் தேசிய விநாயகா போற்றி. ஓம் தொப்பை கணபதியே போற்றி. ஓம் நர்த்தன விநாயகா போற்றி. ஓம் நவசக்தி விநாயகா போற்றி. ஓம் நித்திய கணபதியே போற்றி. ஓம் பஞ்சமுக விநாயகா போற்றி. ஓம் பக்தி விநாயகா போற்றி. ஓம் பஞ்சபூத விநாயகா போற்றி. ஓம் பாகிரத விநாயகா போற்றி. ஓம் பாசாங்குச விநாயகா போற்றி. ஓம் பாதாள விநாயகா போற்றி. ஓம் பார்வதி மைந்தா போற்றி. ஓம் பாலச்சந்திர விநாயகா போற்றி. ஓம் பால விநாயகா போற்றி. ஓம் பிரணவ பொருளே போற்றி. ஓம் பிள்ளையாரே போற்றி. ஓம் பிறை எயிற்றோனே போற்றி.
ஓம் புண்ணியநாதா போற்றி. ஓம் பூத விநாயகனே போற்றி. ஓம் பெருச்சாளி வாகனா போற்றி. ஓம் பிரசன்ன விநாயகா போற்றி. ஓம் பொல்லா பிள்ளையே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மங்கள கணபதியே போற்றி. ஓம் மந்திர விநாயகா போற்றி. ஓம் மணக்குள விநாயகா போற்றி. ஓம் மயூர கணபதியே போற்றி. ஓம் முக்கன் விநாயகா போற்றி. ஓம் முக்குருணி விநாயகா போற்றி. ஓம் முச்சந்தி விநாயகா போற்றி. ஓம் முத்து கணபதியே போற்றி. ஓம் முதற்கோனே போற்றி. ஓம் முந்தி விநாயகா போற்றி. ஓம் முழுமுதற் பொருளே போற்றி. ஓம் மூலப்பொருளே போற்றி. ஓம் மூஷிக வாகனா போற்றி. ஓம் மோதக விநாயகா போற்றி. ஓம் யானை முகத்தோனே போற்றி. ஓம் ரத்தின விநாயகா போற்றி. ஓம் ராஜ கணபதியே போற்றி. ஓம் லம்போதர கணபதியே போற்றி. ஓம் வல்லப விநாயகா போற்றி. ஓம் வரசக்தி விநாயகா போற்றி. ஓம் வன்னி விநாயகா போற்றி. ஓம் வக்ரதுண்ட விநாயகா போற்றி. ஓம் வாதாபி கணபதியே போற்றி. ஓம் விகட கணபதியே போற்றி. ஓம் விக்ன விநாயகா போற்றி. ஓம் வினைதீர்க்கும் நாயகா போற்றி. ஓம் விஷ்ணு விநாயகா போற்றி. ஓம் பீம விநாயகா போற்றி. ஓம் வெற்றி விநாயகா போற்றி. ஓம் வேத விநாயகா போற்றி. ஓம் வீர கணபதியே போற்றி. ஓம் வைர விநாயகா போற்றி. ஓம் வரத விநாயகா போற்றி. ஓம் ஜோதி விநாயகா போற்றி. ஓம் சுந்தர விநாயகா போற்றி. ஓம் ஸ்ரீ செல்வராஜ மகா கணபதியே போற்றி போற்றி ஓம். ஓம் ஸ்ரீ செல்வராஜ மகா கணபதியே போற்றி போற்றி ஓம். ஓம் ஸ்ரீ செல்வராஜ மகா கணபதியே போற்றி போற்றி ஓம்.
நீங்க உத்தரவு தந்திடுங்க பிள்ளையாரே.
உத்தரவு தந்திரங்கள பிள்ளையாரே.
நீருக்குள் மீதிருக்கும் பிள்ளையாரே.
இருக்கும் பிள்ளையாரே.
இனி நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே.
இரண்டு நீங்கள் இருக்கும் பிள்ளையாரே.
இனி நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே.
பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே.
காலுகின்ற பிள்ளையாரே.
மூஷிக வாகனனே பிள்ளையாரே. அருகம்புல்லே நாயகரே பிள்ளையாரே.
விநாயகரே பிள்ளையாரே.
நாங்க அமுதம் படைச்சு இருக்கோம் ஐயா பிள்ளையாரே.
இருக்கும் பிள்ளையாரே.
உருகும் மனத்துடனே பிள்ளையாரே. உருகும் மனத்துடனே பிள்ளையாரே.
மனத்துடனே பிள்ளையாரே.
நீங்க ஓடி வந்து நின்றிடணும் பிள்ளையாரே.
ஓடிருந்து வந்த பிள்ளையாரே.
நீங்க ஓடி வந்து நின்றிடணும் பிள்ளையாரே.
நீங்க ஓடிருந்து வந்திடணும் பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே.
முக்கரையில் வாழ்கின்ற பிள்ளையாரே.
மூஷிக வாகனனே பிள்ளையாரே.
மூஷிக வாகனனே பிள்ளையாரே.
காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே.
காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே.
உங்களை காண வரும் பக்தர் கூட்டம் பிள்ளையாரே.
உங்களை காண வரும் பக்தர்கள் கூட்டம் பிள்ளையாரே.
காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே.
காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே.
உங்களை காண வரும்.